ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நான் குரு பயிற்சி பலன்கள் குரு என்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார் அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார் வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய பயிற்சி இருக்கும் இப்போது வர மே மாதம் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பயிற்சி நடக்கிறது இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார் அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார் அதற்குண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன் அப்போது தனுசு ராசிக்கு அந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அவங்க எப்படி அதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்றது தான் இப்போ இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன் இப்போது இது வரைக்கும் தனுசு ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கேன் சூப்பரான ராசிக்கலாம் தனுசும் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி அவங்களுக்கு விலை மற்ற ராகு கீது பேச்சும் நல்லா தான் இருக்குது குருவும் நல்லதாக இருந்தது ஆனால் இப்போ குரு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுமாரான பலனை தான் கொடுக்க போகிறார் ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ குரு ஆறாம் இடத்துக்கு வராரு தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர குரு அப்போது மறைந்த பார்வை தான் இல்லையா ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாமே மறைமுக ஸ்தானம் மறைமுக ராசின்னு சொல்லப்படுது அப்போ அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் சுபகரங்கள் வரும்போது கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க அவ்வளோதான் அதுக்காக கொடுக்காமல் இருக்க மாட்டாங்க கொடுத்துருவாங்க கொஞ்சமாக குறையும் அதுதான் விஷயம் அப்போது அந்த தனுசு ராசிக்கு குரு ஆறாம் இடத்துல வரனால நல்லா கேட்டுங்க கடன் கிடைக்கும் கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க இது முக்கியமான விஷயம் கடன் வாங்கி கடனை கொடுத்துருவீங்க ஏதோ ஒரு வகையில் கடன் அடைஞ்சிடும் ஆனால் திருப்பி ஒரு கடன் ஏற்பட்டுரும் அது அடுத்த பேச்சில் மா சரியாயிடும் அதை பற்றி கவலைப்படாதீங்க இப்போ உள்ள நிலைமை தான் நான் சொல்லிவிட்டு வரேன் அப்போ கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க வழக்குகள் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு வக்கீல் பார்த்து வச்சுருப்பீங்க வழக்கில் அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எழுத்துனே போயின்னு இருக்கும் அப்போது குரு ஆறில் வந்தாலும் அது அவருடைய பார்வை பலனும் நல்லாயிருக்கும் இருக்கிற பலனும் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கேன் அப்போது வேறு வக்கீல் நல்லா கேட்டுங்க இது வரைக்கும் ஒரு அந்த வக்கீல் சரியில்லாமல் இருப்பார் இல்லை பணத்துலேயே குறியாக இருந்திருப்பார் திடீர்னு ஒரு வக்கீலை மாற்றுவீங்க அவர் என்ன பண்ணுவார் பணத்தில் குறியிருக்காது முடிச்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தில் இருப்பார் அப்போது என்ன ஆகும் கண்டிப்பாக உடனே முடிச்சு கொடுத்துட்டு காசு வாங்கிடுவார் அப்போது அதனால் கூட வழக்குகள் ஜெயமாகும் நோய் நொடி இருந்தாலும் அதே தான் சொல்லியிருக்கேன் ஒரு டாக்டரை பார்த்துருப்பீங்க இன்னொரு டாக்டரை பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக உங்கள் உடம்பு ஆராய்ச்சி பண்ணி நல்லா கேட்டுங்க எப்பயுமே எப்போவுமே நம்ம போய் பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளுக்கு உதவி பண்ணும்போது நம்மளை ஆராய்ச்சி பண்ணி இப்போ டாக்டர் மருத்துவம் இருந்தால் உடம்புல நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவாங்க சும்மா வேணோதானோ மேலோட்டமாக பார்த்த பிரயோஜனம் இல்லை இது எல்லாருக்குமே உகந்ததாக சொல்லப்படுது இதுதான் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தை போய் ஜோதிஷ்டை கொடுத்தாலோ அவர் மேலோட்டம் பார்த்து சொல்லிட்டா ஒரு பிரயோஜனம் இல்லை நல்லா ஆராய்ச்சி பண்ணி ஏன்னால் இப்போ பலவிதமான ஜோதிடங்கள் வந்துடுச்சு இருந்தாலும் பாரம்பரிய ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிடம் தான் பரம்பரைன்னு சொல்லுவாங்க பரம்பரை நான் பாரம்பரிய ஜோதிடம் தான் அதுக்காக ஜாதகம் போய் இப்போ புதுசாக வந்திருக்க தான் மெய்யின்லாம் சொல்ல மாட்டேன் புதுசாக வந்திருக்குதும் தான் இல்லைன்னு சொல்லலை இல்லைந்து பிரிஞ்சு போனது தானே அதனால் அதையும் நான் ஏற்றுக்கிறேன் இருந்தாலும் பழசு பழசு தான் அந்த ஜாத ஜாத ஜோதிடத்தில் ஜாதகத்தை வச்சு தான் எல்லா பலனும் சொல்லப்படுது அந்த காலத்தில் நாங்களும் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம் இவ்வளோ காலமாக சொல்லிவிட்டு வரோம் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே நான் சொல்லிவிட்டு வரேன் அப்போ எவ்வளோ அனுபவப்பட்டிருப்பேன் எவ்வளோ பேருக்கு நான் சொல்லியிருப்பேன் எல்லோரும் நடந்திருக்கோம் அப்போலாம் இந்த புதிய முறையெல்லாம் இல்லையே அப்போ நான் முறையில் தானே சொல்லிட்டு வந்தேன் அப்போ ஏன் எல்லாத்துக்குமே சொல்லப்படுது ஜாதகத்தில் எல்லாமே சொல்லலாம் பிறப்பம் சொல்லலாம் இறப்பம் சொல்லலாம் முன்னாடியே நடக்க போகிறதும் சொல்லலாம் நடந்ததும் சொல்லலாம் எல்லாமே சொல்லலாம் இது உண்மை அப்படிப்பட்டவங்களை நீங்கள் சந்திச்ச சந்திக்கிறது தான் உண்மை அது மூலம் புரிஞ்சுங்க நீங்கள் யாரோ சந்திச்சிட்டு சந்திச்சுட்டு குறைவாக கற்றுக்கிட்டவங்க அனுபவம் இல்லாதவங்களாம் சந்தித்தா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது அதனால் ஜோதிடம் உண்மை ஜோதிடர்கள் உண்மை நீங்கள் நல்லா ஆளாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா வழி கண்டிப்பாக நல்லது நடந்திருக்கும் அதனால் அந்த என்றைக்குமே அந்த பாரம்பரிய ஜோதிடம் மறையாது அதுலேருந்து எவ்வளோ தோண்டினாலும் எவ்வளோ புதிய முறைகள் தோண்டினாலும் எல்லாமே குறுகிய காலகத்தில் தான் இருக்கும் அதுக்கப்புறம் மறைந்து போயிடும் இந்த ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறது என்றைக்குமே இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு அப்படி அந்த புதிய முறையில் கேள்வி விரும்பி போங்க வேணாம்னு சொல்ல இருந்தாலும் எப்பயுமே நம்ம தாயை மறக்க முடியாது இல்லையா அதனால் தாய் தான் இது தாய் ஒரு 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 இதுல தோன்றுனா அதுதான் தாயின் தான் சொல்லப்படுது உற்பத்தி தானே தாய் மூலியமாக தானே குழந்த பிறக்குது அப்போது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அந்த தாய் பழசுலேருந்து பிரியும் போது அந்த ஜாதகம் அதுலேருந்து தானே பிரியது எல்லாமே அந்த பன்னிரெண்டு ராசிகள் இருபத்தி நட்சத்திரங்கள் ஒன்பது கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறோம் அப்போ சொல்லும்போது அந்த காலத்தில் கரெக்டாக தான் நடந்தது அந்த காலத்தில் கரெக்டாக சொல்லுவாங்க இந்த தேதி இந்த நிமிஷம் இந்த நாள் அப்படிலாம் சொல்லுவாங்க அதான் உண்மை அடியானம் சொல்லியிருக்கேன் இல்லையா சொல்லியிருக்கேன் நடந்திருக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு நல்லதும் சொல்லியிருக்கேன் நடந்திருக்கு கெட்டதும் சொல்லியிருக்கேன் நடந்திருக்கு அதனால் நீங்கள் இதெல்லாம் பார்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்திலாம் நல்ல நல்லாதான் இருக்கும்னு சொல்லியிருக்கேன் அதனால் எந்த விதமான பயமும் கொள்ளாதீங்க இந்த குரு பார்வை பார்க்கறனால உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது குரு பயிற்சியால் குரு ஆரம்பத்துக்கு வந்துட்டால் கூட பார்வையுடைய பலன்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதனால் நீங்கள் மேன்மை பெற்று விளங்க போகிறீங்க விட்டதை பிடிக்க போகிறீங்க தொழில் உத்தியோக வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும் புதுசாக ஒன்று பண்ணுவீங்க அதுதான் இப்போ தனசி நான் சொல்கிறேன் புதுமை புதுமையை ஒன்று பண்ணி அதில் பிரபலம் ஆவீங்க புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சா அதில் வெற்றி பெறுவீங்க இதெல்லாம் இல்லாமல் வந்தது தனசராஜுக்கு அதுங்க வெட்டு ஒன்று துண்டு பேசுவாங்க செயலில் இறங்கி ஜெயிச்சு காட்டுவாங்க அதுதான் அவங்களுடைய குணம் அது இல்லாமல் ஊருக்கு உழைக்கிறவங்களும் அவங்க தான் நிறைய பேருக்கு உழைச்சி பழித்து நல்ல பேருக்கு உதவி நல்ல பேர் வாங்குவாங்க இன்னசன்னு சொல்லுவாங்க அதுக்கு இன்னொரு பேர் வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க அவன் வெள்ளந்தியாக இருக்கான் அப்படின்வாங்க மனசில் அதை வச்சுக்க மாட்டீங்க அன்பாக இருப்பீங்க எல்லோருடையும் எல்லாருக்கும் ஆதரவாக இருப்பீங்க உழைப்பால் முன்னேறிவீங்க இதெல்லாமே தனுசுகிற இந்த பண்புன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த வியாழக்கிழமையில் இப்போ இந்த குரு வந்திருக்கனால அதுக்கு பரிகாரமாக நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க வியாழக்கிழமையில் காலையில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபட்டுவாங்க மாலையில் நவகிரத்தில் இருக்கிற குரு வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க மூக்கடலை மாலை இருபத்தோரு மூக்கடலை மாலை அது போதும் அது பண்ணிவிட்டு முல்லை மலர் சாமந்தி மலர் சூடி மஞ்சள் வசரம் சாத்தி அபிஷேகம் பண்ணால் இன்னும் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் அபிஷேக ஆராதனை பண்ணால் இன்னும் நல்லது நடக்கும்னு சொல்லிவிட்டு அதையும் பண்ண சொல்லியிருக்கேன் பிரசித்தி பெற்ற குரு சலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்புறம் வந்து வீட்டுக்கு அருகாமல் இருக்கிற நவகிரசலமாக வந்து அங்கே போய் அதை வழிபட்டுவாங்க ஒரு குருவை தேர்ந்தெடுத்து வாழ்க்கை மில அது மாதிரி வழிபட்டுவாங்க இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் அப்போ தான் நம்ம சொல்கிறது இல்லாமல் இன்றைக்கி கேட்டு நடக்கும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஏன்னா நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம் கெட்டது நடக்கும்னு சொல்ல மாட்டோம் நான் மட்டும் இல்லை என்ன மாதிரி குருமார்கள் ஜோதிடர்கள் ஆன்மீகவாதிகள் எல்லாருமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவோம் ஒரு சிலர்கள் எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க கெட்டவங்க எல்லா துறையிலுமே ஒரு சிலர் இருக்காங்க அவங்கள விட்டுடுங்க அதை பற்றி பேச வேணாம் பெரும்பான்மையானவர்கள் நல்லது தான் சொல்லுவாங்க மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பாங்க அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதை கேட்டு நடக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த தனுசு இந்த குரு பயிற்சி எல்லா கண்டிப்பாக மறைமுகஸ்தானத்தில் வந்தாலும் நல்லதுதான் நடக்கப்போகுது ஏன்னா மற்ற கிரகங்களுடைய ஸ்தான பலன் பார்வை பலன் நல்லதாக இருக்குது அதனால் ராசி கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்கள் எல்லாமே ஜெயிச்சு காட்டுவீங்க ஒரு கின்னஸ் ரெக்கார்டு கூட பண்ணலாம் நீங்கள் ஒரு துறையில் எந்த துறையில் இருக்குங்களோ அதில் வந்து நீங்கள் கின்னஸ் ரெக்கார்டு பண்ணலாம் போட்டி பந்தியில் கலந்துக்கலாம் அதில் வெற்றி பெறலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க இது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கொள்கையில் கரெக்டாக இருக்கணும் அதுதான் காரணம் சொல்வது ஏன்னா உங்களுக்கு ஒரு கொள்கை இருந்தால் அந்த கொள்கையை விட்டு கொடுக்காதீங்க எந்த காலத்துலேயும் எக்காலத்திலுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் அந்த கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடாது அது மட்டும் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு நல்ல பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக நல்லதாக நடக்கப்போகுது கஷ்டமான இடத்துல வந்துவிட்டாலும் கவலைப்படாதீங்க அதுக்குண்டான பரிகாரங்கள் பரிகாரம் வாங்க இறை வழிபாடு ரொம்ப சொல்லியிருக்கேன் குரு கொண்டு முருகருடைய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் பரிகாரம் தான் பெரும்பாலும் குருக்கு வந்து திருச்செந்தூர் முருகர் தான் சொல்லப்படுது அந்த திருச்செந்தூர் தான் போய் வழிபடணும்னு சொல்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இங்கே நீங்கள் இருக்கிற இடத்துல திருச்செந்தூர் முருகர் இருப்பாங்க இப்போலாம் அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்துடுது இப்போது தென் பழனின்னு போது வட பயணி இருக்குது அது மாதிரிலாம் இருக்குது இல்லையா அது மாதிரி தான் இப்போது திருநள்ளாறுங்கும்போது வட வட திருநள்ளாறுன்னு சொல்லப்படுறாங்க நடு கூட சொல்லப்படுது இது மாதிரி நிறைய இடத்துல இப்போ நிறைய வந்துடுச்சு எல்லாருக்குமே ஈஸியான விஷயம் தான் சொல்லியிருக்கேன் அந்த தான் போய் பண்ணணுன்னெலாம் அவசியம் இல்லை இப்போ காலங்கள் கேட்டோம்னா நம்ம மாற்றிக்கணும் அதே தெய்வம் தான் முருகன்ற போது அது திருச்செந்தூர் முருகனால் எல்லா முருகனும் ஒன்று தான் இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் பரிகாரன்றது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இது ஒரு ஒரு மாதிரி தான் அது வந்து பரிகாரம் வந்து இல்லைன்னு சொல்ல ஒதுக்கி விட முடியாது ஏன்னா பரிகாரம் சொன்னால் தான் காலங்காலமாக அதுக்கு உண்டான வழிமுறைகள் வந்துன்றிருக்கு பரிகாரன்றது என்ன ஒரு செயலை செய்கிறது ஒரு இறை வழிபடுதுன்னு மெயினான பரிகாரமே சொல்லப்படுது நீங்கள் வேறு எதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை சாமி கும்புறத்துக்கும் நவக்கிரகத்தை கும்புறதுக்கும் யாரும் உங்களுக்கு இல்லை அந்த நவக்கிரகத்தில் அந்தந்த கிரகத்துக்கு ப வழிபடுங்க அந்தந்த தெய்வத்தை வழிபடுங்க தானே சொல்கிறோம் அதான பரிகாரம் அதில் என்ன உங்களுக்கு கஷ்டமாக இருக்க போகுது பரிகாரம் தான் நடக்கும் பரிகாரம் பண்ணாமல் நடக்காது அப்படி கிடையாது நல்ல நேரம் வந்துவிட்டால் நீங்கள் பரிகாரம் பண்ணால் கூட நல்லதாக நடக்கும் இந்த பரிகாரன்றது ஒரு உங்களுக்கு ஒரு துணையாக தான் இருக்க போகுது அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க எல்லா பரிகாரம் அதில் இறை பரிகாரம் சொல்லப்படுது தான தர்மங்கள் நல்லா கேட்டுங்க ஒரு கிரகம் சரியில்லாம் அந்த கிரகத்துக்கு ஒரு பரிகாரம் அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வங்கள் நம்ம முன்னோர்கள் வழி வைத்து போயிருக்காங்க முன்னோர்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தானே அவங்க சொல்லிட்டு போனது எல்லாமே நல்லது தானே கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணி அணுபூர்மா தான் சொல்லிட்டு போயிருக்காங்க சும்மானா கண்ணு முடிஞ்சு யாரும் சொல்லிட்டு போகல அப்போது அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் அதுக்கு உண்டான தெய்வத்துக்கு உண்டான பரிகாரம் இது இல்லாமல் தான தர்மம் இதுதானே சொல்லிட்டு வரேன் நான் இதுதான் பரிகாரம் இதுதான் எளிமையான பரிகாரம் இதை விட்டுட்டு நீங்கள் அவரு இதை சொன்னார் அதை சொன்னார் பெருசாக சொன்னார் நிறைய பணம் பண்ணிட்டேன் செலவு பண்ணிட்டேன் அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எளிமையான பரிகாரம் தான் சொல்கிறேன் இந்த பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும் அதுதான் விஷயம் எப்பயுமே ஒரு விஷயம் சீக்கிரமாக நடக்கணும் தான் எல்லாருமே விரும்புவாங்க அதுக்காக தான் இந்த பரிகாரம்ன்ற முறை ஏற்படுத்தப்பட்டு பரிகாரம் என்பது ஜோதிட சாதத்தில் இல்லை என்றாலும் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பலன்கள் விரைவாக கிடைக்கணுன்றதுக்கு தான் பரிகாரம் இந்த பதிவில் நான் சொல்கிறேன் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்திருக்கும் பரிகாரம் நிறைய ஜோதிஷர்கள் சொல்லிட்டாங்க பரிகாரம்லாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது நூலில் கிடையாது அப்படில்லாம் அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் பரிகாரம் கிடையாது தான் இருந்தாலும் அந்த பரிகாரம் செஞ்சால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிற பலன் சீக்கிரமாக கிடைக்கும் அதுதானே மக்கள் விரும்புகிறாங்க இப்போ உள்ள பாஸ்ட் லைஃப்பாக தானே இப்போ யார் துரித உணவுன்னு சொல்கிற பாஸ்ட்டு பாஸ்போர்ட்டில் தானே சாப்பிட்றாங்க அப்புறம் அவங்க அந்த பரிகாரமும் அந்த பலனும் அவங்களுக்கு பாஸ்ட்டாக விரும்புன்னு தானே விரும்புவாங்க அப்போ அவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதுனால தப்பு கிடையாது இல்லையா அதனால் பரிகாரம் என்பது இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த பரிகாரம் செய்தால் உடனடி பலன் கிடைக்கும் என்பதுதான் உண்மை நிதர்சனமான உண்மை அதனால் நீங்கள் அது பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்னு போயிட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாராரை நான் வணக்கிறேன்